வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, இந்த நன்னாளில் நீ பெறும் இந்த வரங்கள் உன் வாழ்க்கையையே மாற்றும் சக்தி வாய்ந்தது. படைத்து காத்து அழிப்பவனின் வரங்களோடு உன்னை அன்பாய் அரவணைக்கும் என் கரங்களையும் சேர்த்தே பற்றிக்கொள். இந்த நாளில் இந்த பொழுதில் நான் கோரும் இந்த வார்த்தைகள் சர்வ நிச்சயமாக உனக்கானது மட்டுமே. இதில் ஒவ்வொரு எழுத்தும் உனக்காக எழுதப்பட்டவையே. கவனமாக கேட்டால் எல்லாம் புரியும். இந்த முருகனின் வாக்கு ஒரு நாளும் தவறுவது இல்லை. உனக்கான நல்ல நேரம் சர்வ நிச்சயமாய் துவங்கும். இப்பொழுது நீ மற்றவர்களுக்காக உன் மகிழ்ச்சியை இழந்து கொண்டு இருக்கிறாய். உன் மகிழ்ச்சிக்கான வழிமுறையை இன்று வரமாக தர வந்துள்ளேன். எத்தனை பேர் வேண்டுமானாலும் நூற்று கணக்கான விஷயங்களை உனக்கு எதிராக கூறட்டும். ஆனால் கசப்பான எந்த விதத்திலும் அவர்களுக்கு பதில் அளிக்கும்படியான சீற்றம் கொள்ளாதே. இவ்வாறான விஷயங்களை எப்பொழுதும் சகித்து கொண்டு இருந்தால் நீ நிச்சயம் மகிழ்ச்சியடைவாய். தேவையில்லாமல் பலவற்றிற்காக வருந்திக் கொண்டே இருக்கிறாய். இப்பொழுது உன் வாழ்க்கையில் தத்தளித்து கொண்டுதான் இருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். ஆனால் உன்னை எனது கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றிக் கொண்டு இருக்கிறேன் என்பதை நீ அறிவாயா? இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும். உனது எண்ணங்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். எல்லாம் தவறாக நடக்கின்றதே, என்ன செய்வது என்று நினைக்காதே. நான் இருக்கின்றேன். எது தவறாக நடந்தாலும், எது பாதை மாறி சென்றாலும் ஒரு நொடியில் எல்லாவற்றையும் சரி செய்து தர உன் அப்பா நான் இருக்கின்றேன். நீ சற்று நிதானமாக யோசித்து மட்டும் செயல்படு. அவசரப்படாமல் பொறுமையாக இரு. உன்னை விட்டு யார் விலகினாலும் அதையே நினைத்து கவலைப்படாதே. எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். செல்லமே, யாருன்னை வெறுத்தார்களோ, யாருன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, யாருன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்கள் முன் நீ வளர்ச்சியடைந்து உன் வாழ்வில் வெற்றி பெறப் போகிறாய். உனக்கு வரும் அனைத்தையும் நான் ஏற்பேன். எப்பொழுதும் உன்னிடம் நான் ஒன்றை சொல்லிக்கொண்டே இருக்கின்றேன். ஆனால் அதை நீ கேட்டும் உன் மனதில் நிறுத்தி கொள்ள மறுக்கிறாய். மீண்டும் கூறுகின்றேன், கவனமாக கேள். வெற்றிகள் எல்லாம் எடுத்தவுடன் கிடைத்து விடுவதில்லை. இடையிடையே தடைகள், மன சோர்வை உண்டாக்கக்கூடிய நிகழ்ச்சிகள், இன்னும் பிற சிக்கல்கள் எல்லாம் நிச்சயம் ஏற்படும். அதனால் தளர்ச்சி கொள்ளக்கூடாது. நமக்கு ஏற்படும் தடைகள்தான் நம்மை நின்று நிதானித்து சிந்திக்க செய்கின்றன. அடுத்த அடியை எப்படி எவ்வளவு அழுத்தத்தோடு எடுத்து வைக்க வேண்டும் என்பதற்கு அத்தகைய தடைகள் கூட நமக்கு தேவைதான். தடைகள் வரும்போதுதான் நாம் யார் என்று நமக்கும் இந்த உலகத்திற்கும் தெரிய வரும். பிரச்சனைகள் வரும்பொழுது எவ்வளவு விவேகமாக செயல்படுகிறோம் என்பதிலேயே நாம் வெற்றியின் தூரம் நிர்ணயிக்கப்படும். சாதாரண பயணத்தில் ஒருபோதும் துன்பங்களும் தடைகளும் இருக்காது. வெற்றி பயணத்தில் மட்டும்தான் அத்தனை தடைகளும். வெற்றி பெற்றவர்களை சற்று கேட்டுப்பார், என்னுடைய முன்னேற்றத்திற்கு தான் எத்தனை தடைகள் இருந்தாலும் நான் மனம் தளரவில்லை, சலிக்காமல் முயன்றேன், அதனால்தான் இன்று இந்த நிலையில் வாழ்கிறேன் என்பார்கள். பயணம் செய்யும் பொழுது வழியில் கல்லும் முள்ளும் இருக்கதான் செய்யும். நாம் தான் பார்த்து நடக்க வேண்டும். தவறி போய் முள் குத்தினாலும் அதனை பிடுங்கி எறிந்துவிட்டு பயணத்தை தொடர வேண்டியதுதான். அதற்காக அங்கேயே அமர்ந்து விடுவது நல்லதல்ல பிள்ளையே. ஒன்றை புரிந்து கொள், உனை தொல்லைகள், தடங்கல்கள், தடைகள் எல்லாம் குறுக்கிடும் பொழுது துவண்டு விடாதே. நீ செல்லும் பாதை வெற்றியின் பாதை என்பதை புரிந்து கொள். இவ்வளவுதான் வாழ்க்கை என்று உன் திறமைக்கு நீயே முற்றுப்புள்ளி வைக்காதே. அதையும் மீறி என்னால் முடியும், எதிர்கொள்ள முடியும் என்ற மன உறுதியுடன் சிகரத்தினை நோக்கி சலிப்பின்றி பயணம் செய். என் தங்கமே, ஒன்றை புரிந்து கொள். உனக்கு தடங்கல்களும் சிக்கல்களும் வந்தால்தான் நீ சரியான பாதையில் பயணிக்கிறாய் என்று அர்த்தம்.
உனக்கான வெற்றி காத்திருக்கிறது என்று அர்த்தம். எத்தனை பிரச்சனைகளை நீ சந்திக்கிறாயோ அத்தனை மாபெரும் வெற்றி உனக்காக காத்திருக்கிறது. எந்த தடைகளுக்கும் அஞ்சாதே, அவற்றை வரவேற்று கொண்டாடு. ஏனெனில் தடைகள்தான் உன் திறமைகளை வெளிக்கொண்டு வரும். நெருக்கடியான காலகட்டம்தான் மிக சிறந்த மனிதனை அடையாளம் காட்டும். ஒன்றை பெற வேண்டும் என்று நீ நினைத்து விட்டாயல்லவா? ஒன்றை அடைய வேண்டும் என்று உன் மனதில் பதித்து விட்டாயல்லவா? அப்பொழுது இறுதி வரை போராடு. விளைவுகளை பற்றியோ அதில் இருக்கும் தோல்விகளை பற்றியோ கவலைப்படாதே. முன்பை விட ஆயிரம் மடங்கு சக்தியோடு எழுந்து ஓடு. யாரும் உதவ முன்வரவில்லை என்று கவலைப்படுவதில் அர்த்தமில்லை. யாரும் உதவாமல் உன்னை நிராகரித்தாலும் நீ செய்த நன்மைகள், உன் நல் எண்ணங்கள் உனக்கு நிச்சயம் நல்ல பலனை தரும். வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரவில்லை என்றால் கடைசி வரை பல விஷயங்கள் தெரியாமலே போய்விடும். தடைகளை தாண்டி வந்தால்தான் தரமானது கிடைக்கப்பெறும். தோல்வியை ருசித்துச் சென்றால்தான் வெற்றியின் ருசி அதிகமாக தெரியும். எனவே நீ இப்பொழுது சந்திக்கும் தடைகளும் தடங்கல்களும் தோல்விகளும் இறுதியானது அல்ல. இவையெல்லாம் வெற்றியின் பாதையை உனக்கு தெளிவாக காட்டி கொடுத்து கொண்டு இருக்கிறது. ஒன்றை புரிந்து கொள், ஏதோ ஒன்றிற்காக உன்னை நான் காக்க வைக்கிறேன் என்றால் உனக்கே தெரியாமல் அதில் ஆயிரம் நன்மைகளையும் சந்தோஷங்களையும் தருவதற்காக தான் இருக்கும். இதை நீ உணர்ந்து கொண்டால் பொறுமையாக இருப்பாய். இந்த முருகன் எது கொடுத்தாலும் அது சிறந்ததாக தான் இருக்கும். வெகு சிறந்ததை கொடுப்பதற்காகவே சில காலம் காத்திருக்க செய்கிறேன். இப்பொழுது உனக்கான காலம் கனிந்துவிட்டது. நீ இப்பொழுது செய்து கொண்டிருக்கும் இந்த முயற்சி சர்வ நிச்சயமாய் உனக்கு வெற்றியை தரும். நீ எதிர்பார்த்ததை விட பல மடங்கு அதிகமான பலனை தரும். உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு எந்த தீங்கையும் அனுமதிக்க மாட்டேன். உன்னோடு உனக்குள் தான் நான் இருக்கிறேன் என்பதை நீயும் பல முறை உணர்ந்துதானே இருக்கிறாய்.
நீ மனம் தளரும் பொழுதும் சோர்வடையும் பொழுதும் மனமுடைந்து யாருக்கும் தெரியாமல் தனியாக அழும்பொழுதும் உன் மனதினுள் சிறு நம்பிக்கையாய் சிறு ஆறுதலாய் ஒன்று எழுந்து வந்து அவ்வப்போது உன் மனதை தேற்றுகிறதே, அது எங்கிருந்து வருகிறது என்பதை யோசித்தாயா? அது உன் ஆத்மாவிலிருந்து வருகின்ற என் வார்த்தை. உன் ஆழ் மனதிலிருந்து நான் அனுப்பி வைக்கின்ற நம்பிக்கை அது. உன் செவிகளில் அவ்வப்பொழுது பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், உனக்கு நல்லதே நடக்கும் என்று ஒரு ஒலி கேட்கிறதா? அது இந்த கந்தனின் குரல். எனவே உன் மன பாரத்தை எல்லாம் என் மீது இறக்கி வைத்துவிடு. மீண்டும் அதை நீ எடுத்துக்கொண்டு சுமக்காதே. இனி எல்லாம் குறைந்து போகும். படிப்படியாக உன் கஷ்டங்கள் கரைந்து போகும். நம்பிக்கையோடே இரு. உனக்காக உன்னுடனே நான் இருக்கின்றேன். நீ நினைப்பது நிச்சயம் நடக்கும். நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதுதான் நடக்கும். யாமிருக்க பயமே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.